வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல 49,000 வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்புகள் இருக்குது. எத்தனை வேலை வாய்ப்புகள், என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குதுங்கிறது இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நியர்பைல இருக்கிற மெர்ச்சன்டைசிங் வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வேலை வாய்ப்புல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் இந்த நிறுவனத்துல சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. 37,000 ரூபாய் சம்பளம். 8 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா பள்ளம் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட இந்த நிறுவனத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். 2 நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்தது ஈசா கிரியேஷன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர், நல்லூர் பகுதி, 22,000 26,000 சம்பளம். காங்கி ரோடு நல்லூர் பகுதி, ஈசா கிரியேஷன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர். அடுத்து DK fashion junior merchandiser, Vidyalayam, 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Tailor Tech Export merchandiser, Thirumurugampoondi, 34,000 38,000 சம்பளம். அவினாசி ரோடு திருமுருகம்பூண்டியில டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட்ல 6 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, Ram Guhan Fabs junior merchandiser, Miller bus stop கிட்ட 19,000 வரைக்கும் சம்பளம். 1 to 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டெக்ஸ் ரூம் அப்பேரல் மெர்ச்சன்டைசர், அவனாசி கிட்ட 28,000 வரைக்கும் சம்பளம். 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, வேகா இம்பெக்ஸ், பல்லரோடு அருள்புரத்துல 43,000 வரைக்கும் சம்பளம். சீனியர் மெர்ச்சன்டைசர், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க, பல்லர் ரோடு. அடுத்து vision buying office junior merchandiser, 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, டீம் ஸ்போர்ட் நிட்வேர் மெர்ச்சன்டைசர், வீரவாண்டி பிரிவு, 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஎஸ்பி கிளாத்திங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, PN road. அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் 44,000 வரைக்கும் சம்பளம். சீனியர் மெர்ச்சன்டைசர், அருள்புரம், 10 to 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல தாராபுரம் ரோட்ல மெர்ச்சன்டைசருக்கு 31,000 சம்பளம். ஏவி அப்பேரல்ல இருக்கு அவினாசி ரோடு காந்தி நகர் 34,000 சம்பளம். ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ்ல மெர்ச்சன்டைசருக்கு 34,000 சம்பளம், பல்லர் ரோடு வீரவாண்டி பிரிவு. லக்கி ரைமண்ட்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு 26,000 சம்பளம், தங்குற இடத்தோட, பல்லர் ரோடு சின்னக்கரை. கைகோ இம்பெக்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர், அங்கேர்வேலை ரோடு 22,000 சம்பளம். வைசாலி டெக்ஸ் மெர்ச்சன்டைசர் இருக்கு பங்களாதேஷ் 39,000 சம்பளம். இந்த மாதிரி மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே 55 நிறுவனங்கள்ல இன்னைக்கு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.